الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون. أوكلما عاهدوا عهدا نبذه فريق منهم بل أكثرهم لا يؤمنون. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை பார்த்து வருகிறோம். அல்லாஹுவின் பெரும் கிருபையினால், அல்லாஹுடைய பெரும் அருளினால் இதுவரை 98 ஆயத்துகளை நிறைவேற்றி 98 ஆயத்துகளுடைய விளக்கங்களை பார்த்துவிட்டு 99வது ஆயத்தில் நுழைந்திருக்கிறோம். இங்கு நாம் பார்க்கக்கூடிய ஆயத்துகள் 99, 100, 101, 102, 103, மொத்தம் ஏறத்தாழ 5 ஆயத்துகள் வருகின்றன. அது ஆரம்பம் வலகத் அன்சல்னா இலைக்க ஆயாத்திம் பையினாத், வலகத் அன்சல்னா இலைக்க ஆயாத்திம் பையினாத் என்பதாக ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத், அதனுடைய முடிவு லமசூபத்துன் மின் இந்தில்லாஹி கைர் லவ் கானூ யஅலமூன் என்று முடியக்கூடிய அந்த ஆயத் வரைக்கும் உள்ள விஷயங்களைத்தான் நாம் இங்கு காண இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், 116 பாடங்களை கடந்து 117வது பாடத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது சஃபத்து தஃபாசிருடைய விளக்க கிதாபாக இருக்கிறது. சூரத்துல் பக்ராவுடைய அந்த விளக்கங்களைத்தான் அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து வருகிறோம். பாடம் 117. நாம் வழக்கமாக ஒவ்வொரு பாடத்திற்கும் அதை ஆரம்பிப்பதற்கு முன்பாக கிதாபுடைய ஆசிரியருடைய தர்த்தீப் இன்ஷா அல்லாஹ் நாம் அதை பற்றி பேசியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தேவைப்பட்டால் சில இடங்கள் சொல்லவும் செய்வோம். அதாவது ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு தலைப்பை கொடுப்பது நமக்கு வழக்கம். அந்த தலைப்பு எப்படி இருக்கும்? அந்த பாடத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். உதாரணமாக தொடர்பு என்றால், அதாவது ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள இணைப்பு, கன்ஜெக்ஷன் என்ன, சென்ற ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன, எந்த அடிப்படையில் இங்கு தொடர்புபடுத்தப்பட்டிருக்கின்றது என்பதையே நாம் மையமாக வைத்து அதற்கு நாம் தலைப்பிடுவது வழக்கம். ஆயத்துகளையும் அதே போல் அதில் உள்ள கருத்துக்களையும் வைத்து தலைப்பிடுவது வழக்கம். இந்த பாடத்திலே நாம் சொல்ல வருவது என்ன? முதலாவது ஆயத்துகளுடைய அர்த்தங்களை இந்த பாடத்தில் நாம் காண்போம். எப்பொழுது வழக்கமாக இந்த பாடத்தை பொறுத்தவரைக்கும் முதலாவது பாடம், அதாவது ஒவ்வொரு ஆயத்துகளுடைய ஆரம்பத்திலேயும் கிதாபுடைய ஆசிரியருடைய தர்த்தீபின் அடிப்படையிலே ஆரம்பமாக நாம் நடத்தக்கூடிய முதல் பாடம் ஒவ்வொரு தலைப்பிலேயும், உதாரணமாக ஒவ்வொரு ஆயத்துகள் முடிவும் 5 5 ஆயத்துகள், 6 ஆயத்துகள், இப்படி கொத்து கொத்தாக உள்ள ஆயத்துக்களை கொண்டு வந்து அதற்கீழே அவருடைய தர்த்தீப், அவருடைய போங்கின் பிரகாரம் செல்வார்கள். எப்பொழுது ஒரு தலைப்பு முடிந்து விடுமோ அடுத்ததாக ஆரம்பிக்கும் பொழுது நாம் அதிலே ஒரு தலைப்பை இடுவது வழக்கம். அதிலே நாம் ஆரம்பமாக அந்த ஆயத்துகளுடைய தர்ஜுமாக்களையும் செய்து விடுவோம். அந்த அடிப்படையிலே இந்த பாடத்திற்கு நாம் இட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்ன? பொதுவாக இதை எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால் தொடர்பு சம்பந்தமான விஷயங்கள். தொடர்பு என்றால் என்ன? அல் முனாசபத் என்பதாக சொல்வோம். அல் முனாசபத், அல்ல அல் முனாசபத்னா தொடர்பு. ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள ஒரு இணைப்பு என்ன? சென்ற ஆயத்துகள் இருக்குது, அதுக்கு பிறகு இந்த ஆயத்துகள் வந்திருக்குது. அப்போ இதில் என்ன தொடர் இருக்கிறது? ஒவ்வொரு பாடங்களிலும் நம்ம அதை பார்த்து வந்த விஷயம்தான். இப்போ இங்கே என்ன தொடர் இருக்குது என்பதையும் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்பு, அதனால தான் தலைப்பு கொடுத்துருக்கோம் தொடர்பு என்பதாக, அல் முனாசபத். சரி, இதுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? பாவமே பாவங்கள் நிகழ காரணம். பாவமே பாவங்கள் நிகழ காரணம். ஒரு பாவம்தான் அடுத்த பாவம் செய்ய வைக்கிறது மனிதனை. எப்படி ஒரு நன்மை அடுத்த ஒரு நன்மையை அவனுக்கு செய்ய வைக்கிறதோ அதே போல் ஒரு பாவம் அடுத்த பாவங்களுக்கு காரணமாக ஆகிவிடுகிறது. இப்போ நன்மை எப்பொழுது நன்மை செய்ய வைக்கும் என்றால் அதற்கு சில விஷயங்கள் இருக்கின்றது. நன்மை செய்துவிட்டு அதை நாம் பெருமையாக நினைக்கக்கூடாது. அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். யா அல்லாஹ் இதை கபூல் செய்ய என்று அவனிடம் மன்றாட வேண்டும். அதற்கு பிறகு அது அடுத்தடுத்த நன்மைகள் செய்வதற்கு காரணமாக அமையும். ஆனால் பாவம் இருக்கிறதே, பாவம் செய்தாலே போதும் அடுத்த பாவத்திற்கு காரணமாயிடும். இதற்கு இடையில் தௌபாவோ அல்லது வருத்தமோ அது அல்லாஹ்வின் முன் தன்னை ஒப்படைத்தலோ இருந்தால் அவன் முந்திய பாவம் மன்னிக்கப்படுவான். அடுத்தவன் பாவங்களின் பக்கம் போவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். அடுத்த பாவத்தில் அவன் ஸ்டெப்பு எடுக்கிறத விட்டு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? பாதுகாத்துருவான். அப்போ அதற்கு முக்கிய காரணம், ஒரு பாவம் நிகழ்ந்துட்டு இருந்தால் ஒரு கவலை வரணும் உள்ளத்துல, தவறு செய்துட்டோமே என்ற ஒரு அச்சம் வந்து அதன் அடிப்படையில் அல்லாஹ்விடம் வருத்தப்பட்டு அந்த பாவத்தை விட்டு தவிர்ந்து நாம் மன்னிப்பு கேட்கும் பொழுது அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னித்ததோடு மட்டுமல்லாமல் அடுத்து நன்மைகள் செய்யறதுக்கு வழியை ஏற்படுத்தி தருவான். நன்மைகள் செய்யறதுக்கு அல்லாஹ் ஒரு வழியை ஏற்படுத்தி விட்டுருவான். ஒரு பாவம் நிகழ்ந்து விட்டது என்றால் அங்கே உடனே தௌபா வந்துருச்சு, பாவ மன்னிப்பு தேடிட்டாரு சொன்னால் அதை விட்டு என்ன செஞ்சிருவார்? அவர் தப்பித்துக் கொள்வார். அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த பாவத்தை விட்டு, அந்த பாவத்தின் மூலம் அடுத்த பாவங்கள் நிகழாத அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? அவரை பாதுகாப்பான். அதே நேரத்தில் பாவம் செஞ்சுட்டு பேசாமல் இருக்கும் பொழுது அது அடுத்த பாவத்திற்கு காரணமாக ஆகிவிடுகிறது. அதனால தான் சொல்லுவாங்க, ஒருத்தர் ஒரு நல்ல அமலை செய்ய நினைச்சிட்டா உடனே செஞ்சிடணும். சதக்கா கொடுக்கணும்னு நினைச்சா உடனே செஞ்சிடணும். அதே மாதிரி ஒரு பாவத்தை விட்டு தவறுன்னு நினைச்சா உடனே என்ன செஞ்சிடணும்? பாவத்தை விட்டு தவிர்ந்து விடணும். இன்னைக்கு ஒரு தடவை மட்டும் சொல்லிக்கிறேன் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அது அவருடைய ஆபத்து, அவரே வந்து அடுத்த பாவம் செய்யறதுக்கு காரணமாக அமைந்துவிடும். அதனால பாவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பாவம் இருக்குது, அடுத்த பாவத்துக்கு அடிகோலியாக அமைந்துவிடும். Sin is the cause of sins. ஒரு பாவம் பல பாவங்கள் நிகழ காரணமாக ஆகிவிடுகிறது. இப்போ அந்த அடிப்படையில் தான் என்னது இங்கே ஆயத்துகள் சொல்ல வருது. இந்த 99 103வது வரைக்கும் ஆயத்தில் ஆரம்பமாக தொடர்புகள் சம்பந்தமாக தொடர்பு இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய உள்ள ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பை தான் இங்கே சொல்ல போகிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்பதற்கு முன்பாக குர்ஆனுடைய ஆயத்துகளுடைய அர்த்தங்களை நம்ம குர்ஆனுடைய ஆயத்துகள் இதில் இருக்குது. வலம்மா ஜாஹும் ரசூலும் மின் இன்தில்லாஹி முஸத்திகுல் லிமா மஅஹும் நபத ஃபரீக்கும் மினல்லதீன உத்துல் கிதாப் கிதாப் அல்லாஹி வராஅ லுஹூரிஹிம் கஅன்னஹும் லா யஅலமூன். இப்போ 99 103 வரைக்கும் உள்ள ஆயத்துகளுடைய அர்த்தங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் கிதாபில் காண்போம். வாருங்கள், அதை தொடர்ந்து நாம் பாடங்களை பார்த்து கொண்டு செல்லலாம். அல்லாஹ் அருள் புரிவானாக. வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் கிதாபை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் அன்ஸல்னா இலைக ஆயாத்தின் பையினாத். நபியே, நிச்சயமாக மிக தெளிவான வசனங்களையே உமக்கு இறக்கி இருக்கிறோம். வமா யக்ஃபுரு பிஹா இல்லல் ஃபாசிகூன். பாவிகளை தவிர மற்றவரும் அவற்றை நிராகரிக்க மாட்டார்கள். வமா யக்ஃபுரு பிஹா, அவற்றை நிராகரிக்க மாட்டார்கள், அந்த அத்தாட்சிகளை ஆயத்துகளை. இல்லல் ஃபாசிகூன், பாவிகளை தவிர வேறு எவரும் அதை நிராகரிக்க மாட்டார்கள். அவ குல்லமா ஆஹது அஹதன், அவர்கள் தங்கள் நபியிடம் ஓர் உடன்படிக்கை செய்த போதெல்லாம், அவ குல்லமா ஆஹது, அவர்கள் உடன்படிக்கை செய்த போதெல்லாம், அஹதன் ஒரு உடன்படிக்கையை அவருடைய நபியுடன், நபதஹு ஃபரீகும் மின்ஹும், அவர்களில் ஒரு பிரிவினர் அதை நிறைவேற்றாது எடுத்தெறிந்து விடவில்லையா? அவ கேள்வி வாக்கியம் வர்றதுனால நபதஹு ஃபரீகும் மின்ஹும், அவர்களிலிருந்து ஒரு கூட்டம் அவர்களை நிறைவேற்றாது, அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றாது எரிந்து விடவில்லையா? பல் அக்ஸருஹும் லா யுமினூன், மாறாக அவர்களில் பெரும்பாலானோர் இதை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அக்ஸருஹும் லா யுமினூன். வலம்மா ஜாஅஹும் ரசூலும் மின் இன்தில்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து தூதுவர் ஒருவர் அவர்களிடம் வந்து அவர்களிடம் உள்ள வேதத்தை உண்மைப்படுத்திய போதிலும், முசத்திகுல் லிமா மஅஹும், வலம்மா ஜாஅஹும் ரசூலும் மின் இன்தில்லாஹி முசத்திகுல் லிமா மஅஹும், அவர்களுடன் இருக்கக்கூடிய வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடிய ஒரு ரசூல் அல்லாஹ்விடத்திலிருந்து அவர்களிடம் வந்த பொழுதும், நபத ஃபரீகும் மினல்லதீன ஊதுல் கிதாப், முந்திய வேதம் வழங்கப்பட்ட அவர்களில் பலர் அல்லாஹுடைய இந்த வேதத்தையே தாங்கள் அறியாதது போல் நபத ஃபரீக்கு மினல்லதீன ஊத்துல் கிதாப் கிதாப் அல்லாஹி வரா லுஹூரிஹிம் கஅன்னஹும் லா யஅலமூன். வேதத்தை உண்மைப்படுத்திய போதிலும் முந்திய வேதம் வழங்கப்பட்ட அவர்களில் பலர் அல்லாஹுடைய இந்த வேதத்தையே தாங்கள் அறியாதது போல் தங்கள் முதுகுக்கு பின்னால் தூக்கி போட்டு விடுகின்றனர். கஅன்னஹும் லா யஅலமூன், அவர்கள் அறியாதது போல் வரா லுஹூரிஹிம், அவருடைய முதுகுக்கு பின்னால் அல்லாஹுடைய வேதத்தை தூக்கி போட்டிருக்கிறார்கள். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் நபத ஃபரீக்கு மினல்லதீன ஊத்துல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களிலிருந்து என்ன செய்கிறாங்க? ஒரு கூட்டம் தூக்கி எறிந்து விடுகிறார்கள் கிதாப் அல்லாஹ், அல்லாஹுடைய வேதத்தை, வரா லுஹூரிஹிம், அவர்களுடைய முதுகுக்கு பின்னால், கஅன்னஹும் லா யஅலமூன், இதை பற்றி அவர்கள் அறியாதவர்களை போன்று. வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான், மேலும் அந்த யூதர்கள் சுலைமானுடைய ஆட்சியை பற்றி அவர்களுக்கு ஷைத்தான் ஓதி கற்றுக் கொடுத்திருந்த சூனியம், மாய மந்திரம் ஆகியவற்றை பின்பற்றினார்கள். வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான் வமா கஃபர சுலைமான், ஆனால் சுலைமானோ நிராகரிப்பவராக இருக்கவில்லை. வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு, அந்த ஷைத்தான்கள் தான் உண்மையாகவே நிராகரிப்பவர்களாக இருந்தார்கள். யுஅல்லிமூன அன்னாஸ ஸிஹ்ர, அந்த ஷைத்தான்கள் தான் உண்மையாகவே நிராகரிப்பவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் மனிதர்களுக்கு சூனியத்தையும் பாபிலூன் என்னும் ஊரில் ஹாரூத் மாரூத் யுஅல்லிமூன அன்னாஸ ஸிஹ்ர சூனியத்தை கற்றுக் கொடுக்கிறாங்க. வமா உன்சில அலல் மலகேனி பி பாபில ஹாரூத் வ மாரூத், ஏனென்றால் இந்த ஷைத்தான்கள் மனிதர்களுக்கு சூனியத்தையும் பாபிலூன் என்னும் ஊரில் ஹாரூத் மாரூத் எனும் இரு வானவர்களுக்கு இறக்கப்பட்டவற்றையும் கற்றுக் கொடுத்து வந்தார்கள். வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர். அவ்விரு வானவர்களோ அவர்களிடம் சூனியத்தை கற்கச் சென்ற மனிதர்களை நோக்கி, நாங்கள் சோதனையாக இருக்கிறோம், இதை கற்றால் நீங்கள் நிராகரிப்பவர்களாக ஆகிவிடுவீர்கள், ஆதலால் இதை கற்று நீங்கள் நிராகரிப்பவர்களாக ஆகிவிட வேண்டாம் என்று கூறும் வரை அவர்கள் அதை ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுப்பதே இல்லை. வமா யுஅல்லிமானி, அவர்கள் இருவரும் கற்றுக் கொடுப்பதில்லை. மின் அஹதின், ஒருவருக்கும், ஹத்தா யகூலா, அவர்களே சொல்லும் வரை, இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர், இது சோதனைக்காகத்தான் நாங்கள் என்ன செய்திருக்கோம், வந்திருக்கின்றோம். ஃபலா தக்ஃபுர், நீங்கள் கற்றுக்கொண்டு என்ன செய்து விடாதீர்கள், இதை நீங்கள் குஃப்ர வைக்கக்கூடியவர்களாக நிராகரிக்கக்கூடியவர்களாக மாறிவிடாதீர்கள் என்று சொல்லும் வரை அவர்கள் யாருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. ஃபயதஅல்லமூன மின்ஹுமா மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி.
இவ்விதம் கூறிய பின்னும் இதை கற்க விரும்புபவர்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிரிவினை உண்டு பண்ணக்கூடிய வழியை அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். فَيَتَعَلَّمُونَ مِنْهُمَا مَا يُفَرِّقُونَ بِهِ بَيْنَ الْمَرْءِ وَزَوْجِهِ وَمَا هُمْ بِضَارِّينَ بِهِ مِنْ أَحَدٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ. அல்லாஹ்வின் கட்டளையின்றி அதன் மூலம் அவர்கள் ஒருவருக்குமே தீங்கிழைத்து விட முடியாது. அவர்களுக்கு ஒரு பலனும் அளிக்காமல் தீங்கிழைக்கக்கூடியது எதுவோ அதைத்தான் அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். وَيَتَعَلَّمُونَ مَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ. எந்த ஒன்று அவர்களுக்கு இடையூறு அளிக்குமோ, வலா யன்ஃபஅஹும் எந்தவித பிரயோஜனத்தையும் பயனையும் கொடுக்காதோ அதைத்தான் அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். வலகத் அலிமு லமன் இஷ்தரா மா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக். திட்டமாக அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இறை நம்பிக்கைக்கு பதிலாக அச்சூனியத்தை எவன் விலைக்கு வாங்குகின்றானோ அவனுக்கு மறுமையில் ஒரு பாக்கியமும் இல்லை என்பதை தெளிவாக சந்தேகமற அவர்களும் அறிந்திருந்தார்கள். வலகத் அலிமு லமன் இஷ்தராஹு மா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக் வலபிஸ மா ஷரௌ பிஹி அன்ஃபுஸுஹும் லவ் கானு யஅலமூன். தங்களையே விற்று அவர்கள் அதை எதை வாங்கி கொண்டார்களோ அது நிச்சயமாக மிக கெட்டது. இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே. வலபிஸ மா ஷரௌ பிஹி அன்ஃபுஸஹும், தங்களை விற்று எதை அவர் வாங்கி கொண்டார்களோ அது மிக கெட்டது என்பதை லவ் கானு யஅலமூன் அவர்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டுமே என்பதாக அல்லாஹ் கேட்கின்றான். வலவ் அன்னஹும் ஆமனு வத்தகௌ, வலவ் அன்னஹும் ஆமனு வத்தகௌ, ஆகவே அவர்கள் இவ்வேதத்தை நம்பிக்கை கொண்டு அச்சூரியங்களை விட்டு விலகி கொண்டால் லமசூபத்துன் ஐந்தல்லாஹி ஹைர், அவர்களுக்கு அல்லாஹ்விடம் கிடைக்கும் சன்மானம் நிச்சயமாக மிக மேலானதாயிருக்கும். லவ்கானு யஅலமூன், இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே. மேலே தங்களுக்கு நஷ்டம் இழைக்கிறதே அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல அவர் வலவ் அன்னஹும் ஆமனு ஈமான் கொண்டு விட்டு வத்தகௌ, எதை அவர்கள் இந்த சூனியத்தை கற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றார்களோ, அதற்காக அலைகின்றார்களோ, திரிகின்றார்களோ அதை விட்டு முழுமையாக தவிர்த்து கொண்டால் ல மசூபத்துன், அவர்களுக்கு சிறந்த சன்மானம், மின் ஐந்தில்லாஹி ஹைர், அல்லாஹ்விடத்திலிருந்து உயரிய சன்மானங்கள் இருக்கின்றது, சவாபுகள் இருக்கின்றது என்பதை லவ்கானு யாலமூன் அவர்கள் அறிந்திருக்க வேண்டுமே என்பதாக அல்லாஹு தாலா கூறுகிறான். இப்போ இந்த ஆயத்துகள் இருக்கிறதே, இந்த ஆயத்துகளுடைய அர்த்தங்களை பார்த்தோம். அதாவது 99வது ஆயத்திலிருந்து 103வது ஆயத்து வரைக்கும் உள்ள அந்த ஆயத்துகளுடைய அர்த்தங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இப்பொழுது வாருங்கள், இதனுடைய முனாசபத் இந்த ஆயத்துகளுக்கும் வழக்கமாக நாம் ஒவ்வொரு பாடத்திலேயும் ஆயத்துகளுக்கு அர்த்தம் வைத்த பின்பு நாம் அதனுடைய தொடர்புகள், அதாவது இந்த ஆயத்தில் உள்ள விஷயங்களை இப்பொழுது நீங்கள் ஓரளவு புரிந்து கொள்ளலாம். என்ன சொல்ல வராங்க? அல்லாஹு தாலா வேதங்களை அத்தாட்சிகளை இறக்கி வைக்கிறான். அதை ஏற்றுக்கொள்ளாத யாரு? காஃபிர்கள் தான் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, எப்பொழுதெல்லாம் என்ன அவங்களுக்கு ஒப்பந்தம் செய்கிறாங்களோ ஒப்பந்தத்தை செய்கிற மாதிரி செஞ்சுட்டு என்ன அவங்கள அதிகமான பேர் ஈமான் கொள்வது கிடையாது, அதை தூக்கி எறிஞ்சிடுறது ஒப்பந்தத்தை. சரி, ரசூல் வராங்க. ரசூல் எப்படி வராங்க? அவங்களோட இருக்கக்கூடியதை வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடிய நிலையில வந்தாலும் இந்த வேதத்தை நன்கு தெரிந்திருந்தவங்க, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு தெரியாத மாதிரி என்ன செய்யறாங்க? இந்த ரசூலையும் இந்த வேதத்தையும் தூக்கி எறிஞ்சிடறாங்க. சரி, அடுத்து என்ன செய்யறாங்க? ஷைத்தானுடைய எந்த ஒரு ஷைத்தான் சொல்றாலும் ஷைத்தானுடைய பேச்சை கேட்டு இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஆட்சியில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லப்படுது. அதாவது சூனியத்தை கற்றுக்கொள்றாங்க. யார்கிட்ட கற்றுக்கொள்றாங்க? ஹாரூத் மாரூத்துங்கிற இரண்டு மாணவர்கள்ட்ட. அவர்கள் எதற்காக இறக்கி வைக்கப்பட்டாங்க? அந்த சம்பவங்கள் வேறு, அது நம்ம சம்பவம் சொல்ற இடத்துல சொல்லுவோம். இங்க வானவர்கள் இறக்கி வைக்கப்பட்டு அவங்கள்ட்ட போய் என்ன செய்றாங்க? எல்லாரையும் கற்றுக் கொடுக்க வைக்கிறாங்க. அப்போ அவங்க போகும்போது சொல்றாங்க, இது நான் உண்மையிலே இது வந்து கற்றுக்கொள்ளாதீங்க, நாங்கள் உங்களுக்கு ஒரு சோதனையாகத்தான் இறங்கி இருக்கிறோம், அதனால நீங்க கற்றுக்கொண்டீங்கன்னா நிராகரிப்பின் பக்கம் போயிருவீங்க என்பதாக எச்சரிக்கை செய்கிறார்கள். செய்தால் அவங்க என்ன செய்யறதில்ல, சரி நல்லதை கற்றுக்கிறாங்களா? இல்லை, எது வந்து கணவன் மனைவி பற்றியில பிரிவினை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமோ அதைத்தான் கற்றுக்கொள்றாங்க. இவர்கள் கற்றுக்கொண்டதுனால பிரிவினை ஏற்படுத்தி விட முடியுமா என்றாலும் அதுவும் அவர்களால் செய்ய முடியாது. ஏன்? அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் தான் எல்லா விஷயமும் நடக்கும். அப்போ இதனால் அவர்கள் செய்யக்கூடிய அந்த விஷயம் என்ன? அதாவது மறுமைக்கு பகரமா இவங்களுக்கு இப்படி வாங்க, இவங்க விலைக்கு வாங்கி கொள்றாங்களே, இவங்க சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்குதே, இது மறுமையில இவங்களுக்கு நஷ்டத்தை தான் தரும், எந்த பயனையும் தராது என்பது நன்கு தெரிந்திருக்காங்க. ஆனா இதுக்காக வேண்டி தங்களை தாங்களே என்ன செய்றாங்க? அழிச்சு கொண்டு அதை வாங்குறாங்களே, அது மிக கெட்டது என்பதை அவங்க அறியணும். அதே போல அவங்க ஈமான் கொண்டு இந்த மாதிரி எது எது அல்லாஹ் தடுக்கிறானோ சூரியங்களுடைய விஷயங்களை விட்டு அவங்க விலகி கொண்டாங்கன்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல உயர்ந்த சன்மானங்கள் இருக்கு, அதையும் அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த விஷயங்கள் தான் இந்த ஆயத்துக்கள்ல சுருக்கம் சொல்லப்படுது. அப்ப இந்த ஆயத்துகளுக்கும் முன்னாடி உள்ள ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஆயத்துக்கும் முன்னாடி உள்ளதுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியும். இப்போ அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, அதாவது இந்த ஆயத்துகளுக்கும் முன்னாடி உள்ள ஆயத்துகளுக்கும் என்ன சம்பந்தம். இப்போ நம்ம ஓதி இப்போ சொன்ன ஆயத்துகள், விளக்கம் சொன்ன ஆயத்துகள் இருக்குது, ஓதி காண்பித்த ஆயத்துகள் இருக்குது. இந்த ஆயத்துகளுக்கும் முன்னாடி ஓதப்பட்ட ஆயத்துகளுக்கும் மத்தியில என்ன சம்பந்தம்ங்கிறத நம்ம பார்க்க போறோம். பாருங்க, அதுதான் இப்போ இங்க பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஆயத்து எதுலேருந்து ஆரம்பிக்குது? கால அல்லாஹு தஆலா வலகத் அன்சல்னா இலைக்க ஆயாத்தின் பையினாத் இலா லமசூபத்துன் மின் ஐந்தில்லாஹி கைருன் மசூபத்து மின் ஐந்தில்லாஹி கைருன் லவ் கானு யஅலமுன். அப்போ வலகத் அன்சல்னா ஆரம்பிக்கக்கூடிய 99வது ஆயத்தில் ஆரம்பம் செய்து லவ்கானு யாலமுன் என்ற முடியக்கூடிய 103வது ஆயத்து வரைக்கும் நாம் இந்த ஆயத்துகளுடைய அர்த்தங்களை பார்த்தோம். ஆயத்துகளுடைய அர்த்தங்களை பார்த்தோம். சரி, இப்போ தொடர்பை பார்க்க போறோம். நம்ம முனாசபத் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அல் முனாசபத்து, முனாசபத்னா என்ன? சம்பந்தம். அதாவது இப்போ இந்த ஓதப்பட்ட ஆயத்துகளுக்கும் முன்னால் உள்ள ஆயத்துகளுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன என்பதை பார்க்கிறோம். சரி, இப்போ லம்மா தக்கர தஆலா மா ஜபல அலைஹில் யஹூத். ஜபலனா பொதுவாக வந்து அதன் பக்கம், அதாவது எதை வந்து தங்களுடைய குணமாக ஆக்கிக் கொள்கிறார்களோ, எதன் பக்கம் சாய்கின்றார்களோ என்பதாக சொல்லலாம். மா ஜபல, ஜபலங்கிறது எஜிபிலு எஜுபுலு ரெண்டுமே சொல்லலாம். ஜப்லன் அதாவது மா ஜபல அலைஹில் யஹூத், அல்லாஹு தாலா கூறிய பொழுது எதை மா ஜபல எந்த ஒன்றை பற்றி பிடித்து கொண்டார்களோ, எந்த ஒன்றில் கலந்து விட்டார்களோ, அலைஹி எதன் மீது கலந்து விட்டார்களோ, யஹூத் அல் யஹூதிகள் எதன் மீது கலந்து விட்டார்களோ. அதாவது ஜபலன அசல இயற்கையை குணமாக்கி கொள்ள, ஜிபில்லத்னு சொல்லுவாங்க. அதாவது தனி இயற்கையாக்கி கொள்றது, அதாவது தங்களுடைய குணமாக்கி கொள்றது, கலந்து கொள்றது. உதாரணம் ஜபலல் பினா துராபான்னு சொல்லுவாங்க. அதாவது களிமண்ணும் மண்ணும், அதாவது தண்ணீரும் மண்ணும் கலந்து விட்டது. ஏன்னு சொன்னால் அது களிமண் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டி. சரி, அதே மாதிரி இறுதியாக பற்றி பிடித்து கொள்றதுக்கு சொல்றது. சரி, அப்போ மா ஜபல அலைஹில் யஹூத், எதை யகூதிகள் யூதர்கள் பற்றி பிடித்து கொண்டார்களோ, எதன் பக்கம் சாய்ந்து விட்டார்களோ, எதை அவர்கள் இயற்கையாக ஆக்கி கொண்டார்களோ, மின் ஹுபுசி சரீரத்தி, அதாவது சரீரத்தினா உள்ள உள்ள விஷயங்களுடைய கேடுகளிலிருந்து, உள்ளங்களின் கெடுதிகளிலிருந்து, ஹுபுஸ் ஹபாயிஸ் அதாவது அருவருக்கத்தக்க கேடான வெக்கங்கெட்ட விஷயங்கள், உள்ள சரீரத்தினா உள்ளம், சரீரத்தி அலானச்சின்னு சொல்லுவாங்க, அலானியச்சிம்பாங்க. சரீரத்தினா உள்ரங்கம், உள்ரங்கத்தினுடைய கேடுகளிலிருந்து யூதர்கள் எந்த ஒன்றை தங்களுடைய பழக்கமாக ஆக்கி கொண்டார்களோ, இயற்கையாக தங்களுக்கு ஆக்கி கொண்டார்களோ, அதை பற்றி அல்லாஹு தஆலா சொன்ன பொழுது, உதாரணம் என்ன, நக்லில் உஹூத் என்னும் ஒப்பந்தங்களை முறிப்பது. முதல்ல உள்ரங்கத்துல கெடுதிகள் இருந்து உள்ள என்ன செய்வாங்க, கெடுதியை உள்ள வச்சு மறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உள்ளத்துல கெடுதியை வச்சுக்கிட்டே இருப்பாங்க, வெளியில தான் காமிக்க மாட்டாங்க. சொன்னோம்ல ஏற்கனவே, உங்கள்கிட்ட போய் பற்றி எதுக்காக வேண்டி என்னது அவங்கள பார்த்து ஈமான கொள்ற மாதிரி சொல்லிட்டு இவங்கள்ட்ட இருந்தால் என்ன செய்வாங்க, நாங்கள் உங்களை தான் ஈமான கொள்கிறோம், அவங்கள்ட்ட சும்மா என்ன செஞ்சோம், ஒரு இதுக்காகத்தான் போனோம், ஒரு நேரம் அவங்கள ஏமாத்துறதுக்காகத்தான் போனோம், அவளிடம் நாங்கள் பொய் தான் சொல்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல அந்த ஆயத்துக்களில் முன்னாடி ஓதி காண்பிக்கப்பட்ட அந்த யுகதி உள்ளத்தில் உள்ள அந்த ஹுபுஸ்கள், உள்ளத்தில் உள்ள ஹுபுஸ்னா உள்ரங்கத்தில் உள்ள அந்த கெடுதிகள், அவங்கள்ட்ட உள்ள அந்த கெடுதிகளை பற்றி சொல்லப்படுது. அது பல விஷயங்கள் இருக்குது அவங்கள்ட்ட, பல உள்ள மறைச்சி வச்சுக்கிட்டு என்னது வெளியில உள்ள சொல்றது, இது போல் அந்த முனாஃபிக் நிஃபாக் தனம் என்பதாக முனாஃபிக்குல் யஹூத் என்பதாகவே சொன்னாங்க. யகூதிகளில் முனாஃபிக்னர்ல அதில் வந்து சில விஷயங்களை, பல விஷயங்கள், அதாவது பல விஷயங்களை என்ன செஞ்சாங்க, கெடுதிகளாக செய்தாங்க.
அதில் முக்கியமாக என்ன செய்யும், மோமீன்களை பார்த்து ஏமாத்துறது. நான் ஈமான் கொண்டவங்களை பார்த்தா நாங்கள் உங்களோட தான் இருக்கிறோம்னு சொல்கிறது. அதே நேரத்தில் அவங்களுடைய தலைவர்கிட்ட வைதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா வைதா ஹலா பாதுஹும் இலா பாதின் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ மோமீன்களை பார்த்தா நாங்கள் உங்களோட தான் இருக்கிறோம் என்பதாக சொல்லிக்கொள்றது. அப்போ தனியாக போயிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்யுது, அப்படியே மாறிடுது. தங்களுடைய தலைவர்களை பார்த்தாலோ அவங்களுடைய குரூப், இதெல்லாம் எனது உள்ளத்தில் மறைச்சி வைக்கக்கூடிய அந்த கெடுதிகள். அதே மாதிரி நாங்கள் வந்து சிலதை ஏற்றுக்கொள்வோம், இதெல்லாம் உள்ளத்தில் உள்ள அந்த கெடுதிகள் இருக்குது. என்ன அடுத்து நக்லுல் உஹூத், அதாவது ஒப்பந்தங்களை முறிக்கிறது. அஹத் மீசாக் ரெண்டுக்கும் ஏற்கனவே வித்தியாசம் நமக்கு சொல்லப்பட்டது. அப்போ உஹூதுங்கிறது ஒப்பந்தம், ஒப்பந்தங்களை முறிப்பது, ஒப்பந்தங்களை முறிப்பது, இதை பற்றி சொல்லப்பட்டுச்சு. தக்தீப் இன்னும் பொய் சொல்லுதல், லி ருஸ் பொய்ப்படுத்துதல், லி ருசுலில்லாஹி அல்லாஹுடைய தூதுவர்களை, ஃபலிம அதாவது என்னது அவங்க பண்ண விஷயங்கள் என்ன, தூதுவர்களை பொய்ப்பித்தார்கள், இன்னும் தூதுவர்களை கொலை செய்தார்கள். இந்த ரெண்டு விஷயங்கள் யூதர்கள் செய்த பெரும் சதிகளாக அவங்கள்ட்ட உள்ள கெடுதிகளாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்லேயே கேட்குறான், நீங்கள் எதுக்கு வந்து என்னது நீங்கள் நாங்கள் வந்து அல்லாஹ்வுடைய நேசர்கள், அல்லாஹ்வுடைய குழந்தைகள் என்று சொல்கிறீர்களே, அப்படியானால் ஏன் தூதுவர்களை பொய்ப்பித்தீர்கள், ஏன் தூதுவர்களை பொய்ப்பித்தீர்கள், தூதுவர்களை ஏன் கொலை செய்தீர்கள் என்பதாக அல்லாஹ் கேட்கக்கூடிய விஷயம் பார்க்குறோம். அப்போ ஒப்பந்தங்களை முறிக்கிறது, அப்புறம் உள்ரங்கத்தில் கெடுதிகளை உள்ளே வைத்து மறைத்து வைத்திருப்பது, மேலும் அல்லாஹ்வுடைய தூதுவர்களை பொய்ப்பித்தல், முஆதாத்தி அவுலியாஇஹி அல்லாஹுடைய நேசர்களோடு பகைமை கொள்ளுதல். இப்போ சமீபத்தில் வந்த ஆயத்துக்களை பார்த்தோம். யகுதிகள் எந்த அளவுக்கு என்னது விரோதத்தை பகைமையை யாரோட, அல்லாஹ்வுடைய தூதுவரோட கடைபிடிக்கிறாங்க. அதை விட மிகப்பெரிய விஷயம் ஹஸ்ரத் மலக்குமார்களோட குல்மன் கான அதுவல் ஜிப்ரீல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தோடு தங்களுடைய விரோதத்தை காண்பிக்கின்றார்கள். அதே மாதிரி மன்கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்தி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தோட கடுமையான விரோதம் பாராட்டுகிறார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய நேசர்களோடு பகைமை கொள்வது என்பது அல்லாஹ்வையே பகைமைக்கு அழைப்பதை போன்று, அல்லாஹ்வுடன் விரோதம் கொள்வதை போன்று. அப்படிப்பட்ட கேடுகட்ட செயல்களை செய்கிறாங்க. எந்த அளவுக்கு ஹத்தன் தஹா பிஹிம் ஹாலு இலா அதாவத்தி சஃபீர். மாதத்தை அவுலியாக ஒவ்வொரு அவங்களுடைய அல்லாஹ்வுடைய நேசர் ஒவ்வொரு ஆளையா முதல்ல மூமின்களை அல்லாஹ்வுடைய அடியார்களை, பலகீனமானவர்களை இப்படி ஒவ்வொரு ஆளாக என்ன பகைமை கொண்டுக்கிட்டே வராங்க. எல்லாட்டையும் மூமின்களை பார்த்து பகைமை கொள்றது எல்லா விதத்துலையும் பார்த்தோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அல்லாஹ் ஒன்று சொன்னான்னு சொன்னால் அது என்ன செய்யறதுல நேரடியாக மார்க் செய்யறது. நபிமார்களோட பகைமை இப்படி ஒன்று ஒன்றா பகைச்சு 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 கடைசியில் எங்கே வந்துட்டாங்க? அத்தன் தஹா பிஹிம் அல் ஹாலு, அத்தன் தஹா முடியும் வரைக்கும், பிஹிம் அல் ஹாலு அவருடைய நிலை ஆகும் வரைக்கும் நெருங்கும் வரைக்கும், இலா அதாவத்தி சஃபீர் இதா அதாவத்தி சஃபீர்னா தூதுவரை பகைக்கும் அளவிற்கு ஆகிவிட்டது. தூதுவர்னா யாரு? அல்லாஹுடைய தூதுவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். பைனல்லாஹி வ பைன ஹல்கிஹி, அல்லாவிற்கும் அவனுடைய படைப்பிற்கும் மத்தியிலே ஒரு தொடர்பாக, வாசித்தாவாக, கனெக்ஷன், தூதுவராக இருக்கக்கூடியவர். சஃபீர்னா தூதுவர், தூதுவராக இருக்கக்கூடியவர். அவரை பகைக்கும் அளவிற்கு நெருங்கிவிட்டார்கள். பகு அது யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். சொன்ன ஜிப்ரீல், ஜிப்ரீல் ரெண்டுக்கும் மத்தியில வித்தியாசம் ஏற்கனவே சொல்லப்பட்டது. ஜிப்ரீலுல் அமீன் அலைஹிஸ்ஸலாம். அப்போ ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அமீன நம்பிக்கைக்குரியவர். அவர்கள் என்ன செஞ்சாங்க? தங்களுடைய நஸ்ல பிஹி ரூஹுல் அமீன், அதாவது நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த விதமான நம்பிக்கை துரோகமும் இருக்காது. அல்லாஹு தாலா எதை எவ்வாறு சொல்ல சொல்கிறானோ, என்ன கட்டளையை அல்லாஹு தாலா சொல்லி அனுப்புகிறானோ அதை அப்படியே எந்த மாற்றமும் கூடுதல் குறைவு இல்லாமல் சரியான முறையிலே அந்த தூதுவர்களிடம், குறிப்பாக ரசூல்மார்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சிறப்பான பணியை செவ்வனே செய்து முடித்தவர்கள் தான் அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அதனால் நம்பிக்கைக்குரியவர்கள், நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள், மோசடி என்பது அவர்களிடம் வந்து ஏற்படாது. அப்போ அப்படிப்பட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவங்க யார்? அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதுவர்களுக்கும் மத்தியிலே தொடராக, அதாவது ஒரு கலெக்ஷன், ஒரு வாசித்தாவாக இருக்கக்கூடியவர், ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள விஷயங்களை என்ன செய்யக்கூடியவர், இங்கிருந்து அல்லாஹ்வுடைய விஷயங்களை கொண்டு வந்து தன்னுடைய ரசூல்மார்கள்ட்ட சேர்க்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பகைக்க ஆரம்பித்து விட்டார்கள். குல் மன் கான அதுவல் ஜிப்ரீல், ஜிப்ரீலுக்கு யாரெல்லாம் விரோதியாக ஆகிவிடுகின்றானோ அவர் எப்படிப்பட்டவர்? ஃபைன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக பிஇத்னில்லாஹி முஸத்திகல் லிமா பைன யதைஹி வ ஹுதன் வ புஷ்ரா லில் முஃமினீன். அவங்கள பகைச்சாலே முதல்ல ஹுதாவும் போயிருது, புஷ்ராவும் போயிருது, ரெண்டுமே போயிடும். நேர்வழியும் கிடைக்காது, சுப செய்தியும் கிடையாது. அப்போ அந்த மாதிரி யார் வந்து அவங்கள பகைக்கிறாங்களோ ஃபைன் அல்லாஹ் அதுவுலில் காஃபிரீன், அப்போ அவங்கள காஃபிருடைய லிஸ்ட்ல அல்லாஹ் கொண்டு போயிட்டான். அவர்கள் நிராகரிக்கக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கொண்டு சென்று விட்டான். அப்போ அந்த நிலைக்கு என்ன செஞ்சுட்டாங்க? இவர்கள் நெருங்கி விட்டார். அவர்கள் அந்த உடைய கேடான நிலைக்கு சென்று விட்டார்கள். அப்ப அல்லாஹ் சொல்லும்போது இவங்க அதுவுல் லில் காஃபிரீன், அல்லாஹ் என்ன ஃபைன் அல்லாஹ் அதுவுல் லில் காஃபிரீன், அல்லாஹ் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை மலக்களை நிராகரிக்கக்கூடியவங்க, மறுக்கக்கூடியவங்க, அவங்கள வந்து என்னது விரோதம் பாராட்டக்கூடியவர்கள் காஃபிர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டான். அப்படிப்பட்டவர்களோடு அல்லாஹ் பகைக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சொல்லி முடித்ததற்கு பின்பாக இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு தான் ஆகபதாலிக்க அல்லாஹ் அதை பின்தொடர்கிறான். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்? அல்லாஹ் தஆலா இனி வரக்கூடிய ஆயத்துகள், இப்போ நம்ம ஓதி காண்பித்த ஆயத்துகள் இருக்குத, இப்போ இந்த விஷயங்கள் சொன்னோம், இதை யோசிச்சு பாருங்க. இந்தந்த ஆயத்துக்களை ஓதி காண்பித்தோம், முன்னால் நடந்த இதுவரை தொடராக எதை பற்றி அல்லாஹ் பேசி கொண்டிருக்கின்றானோ அந்த விஷயத்தை சொன்னோம். அதனுடன் இப்போ ஓதி காண்பித்த ஆயத், அதற்கு நாம் வைத்த அர்த்தங்களை வைத்து நீங்க கொஞ்சம் என்ன செய்யுங்க, யோசித்து பாருங்கள். அல்லாஹு தாலா இந்த இடத்துல இனி என்ன செய்ய சொல்ல வரான், அதற்கும் இதற்கும் மத்தியில உள்ள தொடர்பு என்ன என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயங்களை பற்றி இந்த தொடர்பு என்ன, எந்த தொடர்பு அடிப்பிரகாரம் அல்லாஹு தாலா என்ன செய்யறான் இந்த இடத்துல சொல்ல வரான், இந்த முன்னாடி ஆயத்துகளுக்கும் இப்பொழுது நம்ம ஓதி காண்பித்த ஆயத்துக்கு மத்தியில் உள்ள கனெக்ஷன் தொடர்பு என்ன என்பதையும் இன்ஷா அல்லாஹ் நாம் காண்போம். அடுத்த பாடத்தில் அதை பற்றிய தெளிவான ஒரு விளக்கம் இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படும். அதைத் தொடர்ந்து அகராதி பொருளும் தஃப்சீரும் இன்ஷா அல்லாஹ் தொடராக சென்று கொண்டே இருக்கும். அல்லாஹு தாலா நாம் கற்கக்கூடிய கல்வியை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஹிக்மத்தை தருவானாக. இன்னும் அவனுக்காக வேண்டி கற்கக்கூடிய கல்வியை பொருந்தி கொண்டு நமக்கு அவன் ஏவிய விஷயங்களை பின்பற்றக்கூடிய பாக்கியங்களையும் அவன் தடுத்த விஷயங்களை விட்டு முழுமையாக தவிரக்கூடிய பாக்கியங்களையும் அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.